ஏன்னா அந்த சொற்கள் எல்லாமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. கிடை, துண்டம், அப்புறம் என்னமோ பாங்கு பிரித்தல், இப்படியெல்லாம் அந்த வார்த்தைகளை பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் புரியல. இது எப்படி நாம புரிஞ்சிக்க முடியுமா இந்த கதையன்னே நான் முதல்ல குழப்பம் அடைஞ்சிட்டேன். ஆனால் மிக அற்புதமான ஒரு சமுதாய நோக்கோடு அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கதையினுடைய தொடக்கத்தில் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ரட்டைக்கதவு வெங்கடசாமி அப்படின்னாக்கா அந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். அந்த பெரியவர் வந்து எப்பவும் வாசல்ல உட்காந்துக்கிட்டு கயிறு திரிச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு காமிக்கிறாரு. ஆக மேல் ஜாதிக்காரர்கள் நாய்க்கர், கரெக்டாக எல்லாருடைய பேரை சொல்லும் போதும் நாய்க்கருங்கிற பேரை சொல்லித்தான் அவர் முடிக்கிறார், சொல்லாமல் முடிக்கிறது இல்லை. அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராமசுப்பு நாயக்கர்னு ஒருத்தர், அவர் என்ன பண்றாருனாக்கா அந்த கடையை திறந்து அந்த ஆடுகளை எல்லாம் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு அவர் தான் ஏற்பாடு பண்ணணும். கீதாரின்னு சொல்லிட்டு பேர் சொல்றாங்க. இதுக்கு கீதாரி தானா? கீதாரிங்கிற பேர் சொல்றாங்க. அப்போ இவர் ஏற்கனவே இந்த பெரியவர் கீதாரியா இருந்தவர், அதனால அவங்களுக்குள்ளார ஒரு நல்ல நட்பு இருக்கு. அப்போ அவர் ரொம்ப சந்தோஷமா அதெல்லாம் செய்ய போற போது ராக்கம்மான்னு ஒரு பொண்ணு ஓடி வந்து கடையை மறிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அங்க என்ன சொல்றாருனாக்கா, அந்த மேய்ச்சலுக்கு போகும்போது வந்து கிடைய மறிச்சிருக்குன்னு சொல்லிட்டா அந்த ஆடுகள் மேய்ச்சலுக்கு போகக்கூடாது, அவைகளை தடுக்கணும். அதில் என்ன அழகா சொல்றாருனாக்கா, 5 வயது குழந்தை வந்து கிடையை மறிச்சிருக்கு என்று சொன்னால் கூட அவர்கள் அதற்கு கட்டுப்படுவார்கள். அப்ப அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கிடையை மறிச்சிருக்குனாக்கா என்னம்மா பிரச்சனை? அந்த அம்மாவுடைய புஞ்சை நிலத்துல பாதி அழிஞ்சு போயிருக்கு, யார் செய்தாங்கன்னு தெரியல, அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்ன உடனே உடனே கூட்டம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. கூட்டம் போட்டாச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்கு அதை பார்த்துட்டு வாங்கன்னு 3 பேர் அனுப்புறாங்க. அதெல்லாம் ஒரு திம்மைய நாயக்கர்னு ஒருத்தர், அந்த கேரக்டர் ரொம்ப அழகா சொல்றாரு. நான் அவருக்கு பல விஷயங்கள் தெரியும், ஒவ்வொன்றையும் அவர் கண்டுபிடிச்சிடுவாரு, ஆனா யாருக்கும் சொல்ல மாட்டார், மனதுக்குள்ளதான் வச்சுக்குவார், அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டார் அப்படின்னு. அதே மாதிரி அவர் போறாரு, அங்க பார்க்கிறாரு. பார்க்கும்போது மேல் ஜாதியைச் சேர்ந்த, இவர்களுடைய கணக்குப்படி நாயக்கர் குலத்தைச் சேர்ந்த ஒரு பையனும் பள்ளி ஜாதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்திருக்கிறாங்க.
அந்த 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 வார்த்தைகளே கொஞ்சம் இதுவான வார்த்தைகளை, அவனுடைய கைவளையல் உடஞ்சிருந்துச்சு, அந்த புஷ்டம் பதிந்த அடையாளம் இருந்துச்சு, அவன் கையில் இருந்த ஒரு இரும்பு முள் வாங்குற இரும்பு கருவி, அந்த கருவி அங்கே புதஞ்சிருந்துச்சு. இவ்வளவையும் இவர் தேடி எடுத்துக்கிட்டு கூட வந்தவங்களுக்கு கூட சொல்லலை, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு இவர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறார். இப்போ யார் பண்ணாங்கிறது தெரிஞ்சு போச்சு. நாயக்கர் ஜாதியை சேர்ந்த ஒரு ஆண்மகனும் பள்ளி ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணும் அங்கே கூடி குழாவி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ இதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் அங்கேருந்து வரும்போது அந்த பையன் அங்கே நிற்கிறான், எல்லப்பன்னு பேர். ரொம்ப திடீர்னு அடடா காலை இது பண்ணிட்டு, இல்லைப்பா அந்த முள் வாங்கிய கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறேன். தான் பார்த்தது அதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார் அவர். அவன் அவரை தேடிட்டு அடடா காணுமே, இருங்க நான் இன்னொருத்தர்கிட்ட போய் வாங்கி வர்றேன். இல்லை இல்லை பரவாயில்ல, நான் அப்புறம் வீட்டுக்கு போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆக அங்கே வந்து என்ன சொல்லிடுறாருனாக்க, அது ஏதோ நடந்திருக்கு. அந்த ஊரில் ஏற்கனவே திருடுறதுக்குன்னே ரெண்டு பேர் புருஷ பஞ்சாதி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வேலை வந்து அங்கங்கே போய் திருடுறது தான். திருடுறது மட்டும் இல்லை, அந்த திருட்டின் மூலமாக அவங்க சொத்தே சேர்த்துட்டாங்க. அவ்வளவு ரொம்ப விவகாரமான ஆட்கள். ஊருக்குள்ளார பேய் பயத்தை ஏற்படுத்திட்டு யாரும் வராமல் இருக்கும்போது இவங்க போய் எல்லாத்துலேயும் சேட்டை போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் ரெண்டு பேர் அவங்களாம் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாட்டி விட்டுட்டு, இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு ராக்கம்மா, அதுக்கு நாம் வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து அவங்களுக்கு செய்ய வேண்டியது நம்ம செஞ்சு அவளுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துருவாங்க. அப்போ அவ கையெழுத்து கும்பிட்டுட்டு போயிடுறான். மறுநாள் சம்பந்தமே இல்லாமல் இந்த ராமசுப்புனுடைய வீட்டு பையன் தான் எல்லப்ப. அவன் இந்த பெரியவர் ராம ரட்டக்கதவு அவரை பார்க்க வர்றான். பார்க்க வந்து அது ரெண்டு பேருமே வயசானவங்க. இவருடைய பிள்ளை, அவர் வீட்டில் அவருடைய பேத்தி இருக்கு. பெண் பேசுகிறாங்க. ரொம்ப சைலண்டாக ரொம்ப கலகலப்பாக அவங்களுக்குள்ள பேசி எல்லாம் முடிவு பண்ணி இந்த பொண்ணை என் பையனை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு தீர்மானித்து கொண்டாந்துடுறாங்க. உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னா, இவங்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லியிருக்காரு திம்மப்ப நாயக்கர். இந்த மாதிரி உன் பையன் நடந்துக்கிறான், பள்ளி பொண்ணோட போயிடுவான் போல இருக்கு, ஆகவே நீ வந்து உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடான்னு அவன்கிட்ட சொல்லிட்டார். அவன் வந்து இவர்கிட்ட பேசி உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. கல்யாணம் ஊர்வலம் நடக்குது. அந்த அந்த ஜாதியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த பொண்ணை ஒன்று கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பூப்படையாத அதனுடைய தங்கச்சியையும் அவனுக்கே கொடுத்துருவாங்களாம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியில மட்டும்தான் அது இருக்கலாம். இப்ப கல்யாணமும் ஏற்பாடாயிடுது. இங்க இந்த பொண்ணு, இந்த பாதிக்கப்பட்ட அந்த பள்ளி பொண்ணு, செவந்தின்னு சொல்லிட்டு பேரு, அவ ஏன் இன்னைக்கு வரல, ஏன் அவர் இன்னைக்கு வரல, ஏன் அவர் இன்னைக்கு வரலன்னு சொல்லிட்டு கேட்கிறா. யாரும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ அப்படியே பேய் பிடிச்ச மாதிரி இதாகிறா. உடனே அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து அவளை அழைச்சிட்டு போய் இவளுக்கு பேய் பிடிச்சிச்சுன்னு பேய் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே பேயோட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த உடுக்கை சத்தத்தில் இவனுடைய மேள சத்தம் கலந்தது அப்படின்னு முடிச்சுக்கிறார். இங்கே இவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனை காதலிச்ச அவனை விரும்பின ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமை. இதுதான் கிடை.